Hello friends, how to make passport size photo in Photoshop. அதாவது Photoshopல வந்து எப்படி வந்து ஒரு passport size photo வந்து ரெடி பண்ணுற சம்மந்தம் பார்க்க போகிறோங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு நமக்கு என்ன வேணும், Photoshopங்கிற ஒரு சாஃப்ட்வேர் வேணுங்க. அந்த சாஃப்ட்வேருக்குள்ளே எப்படி போகிறதுனா, நீங்கள் உங்கள் சிஸ்டத்தில் இந்த சாஃப்ட்வேர் இருந்துச்சுன்னா ஸ்டார்ட் பட்டனை கிளிக் பண்ணி அதில் Adobe Photoshop 7 இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த சாஃப்ட்வேர் ஓப்பன் ஆகிடுங்க. Adobe Photoshop 7.0ங்க. இதில் போய் நீங்கள் எந்த ஃபைலை, அதாவது எந்த ஃபோட்டோவை நீங்கள் வந்து passport size ரெடி பண்ண போகிறீங்க, அந்த ஃபைலை போய் அந்த ஃபோட்டோவை போய் எடுத்துக்கணுங்க. நீங்கள் ஃபைலில் போய் அந்த ஃபோட்டோவை எடுத்துங்க. ஃபைலில் ஓப்பன். இப்போ எக்ஸாம்பிளுக்கு இந்த அஜித்னு ஒரு ஃபோட்டோ ஒன்று இருக்குது. அந்த ஃபோட்டோவை வந்து இப்போ நான் வந்து இப்போ இந்த ஃபோட்டோவை வந்து நான் வந்து passport size ஒரு ஃபோட்டோவை ரெடி பண்ண போகிறேங்க. எப்படி ரெடி பண்ணுறதுனா, இப்போ இந்த ஃபோட்டோ இருக்குது. இப்போ அஜித்துங்கிற ஒரு ஃபோட்டோ இருக்குங்க. இந்த ஃபோட்டோ வந்து நான் என்ன செய்ய போகிறேன், passport size ஃபோட்டோவை ரெடி பண்ண போகிறேன். இது வந்து ஆர்டினரி போட்டாங்க. இந்த ஃபோட்டோவை வந்து இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம், passport size ஃபோட்டோவை வந்து எப்படி ரெடி பண்ணுறது. அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு என்ன செய்யணும், இந்த லெஃப்ட் சைடில் இருக்குது பாருங்கள். லெஃப்ட் சைடு என்ன இருக்குன்னா டூல் பார் இருக்குது. இந்த டூல் பாரில் இந்த இருக்குது பாருங்கள், கிராப் டூல். கிராப் டூல்னு சொல்கிறது. இந்த டூலை யூஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் passport size photo வந்து ரெடி பண்ணலாம். இப்போ இந்த ஃபஸ்ட்டு உள்ள டூல் வந்து மூ டூலுங்க. இந்த இந்த இருக்கு பாருங்க, அஞ்சாவது டூலு, 1 2 3 4 அஞ்சாவது டூல் இருக்குது பார்த்தீங்களா. அதில் போய் இந்த கிராப் டூலை கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே மேலே என்ன வருது பாருங்கள், வித்து வருது, ஹைட் இருக்குது, அதே மாதிரி ரெசல்யூஷன் இருக்குது பார்த்தீங்களா. இது இந்த போய் இதில் வந்து எக்ஸாம்பிளுக்கு வித்தில் வந்து 1.5ன்னு கொடுத்துங்க. அதாவது வித்துனா என்னது, அகலம். அகலம் எவ்வளோ வேணும்னா 1.5, 1.5 கொடுத்துங்க. கொடுத்துட்டு இன்ச்சு ஐஎன்னு கொடுத்தீங்கன்னா இன்ச்சு எடுத்துக்கும். ஜஸ்ட் என்டர் தட்டிடுங்க. அடுத்து இந்த சைடில் வாங்க, பக்கத்தில் ஹைட் இருக்குது பாருங்க. ஹைட்டுனா உயரம் எவ்வளோ வேணும், ஹைட் எவ்வளோ வேணும், 2.0 இல்லை 2ன்னு கொடுத்தா கூட ஓகே தான். 2 கொடுத்துட்டு ஐஎன் கொடுத்துட்டு என்ட்ரு தட்டினீங்கன்னா எடுத்துக்கும். இப்போ என்ன இது, அகலம் வந்து எவ்வளோ எடுத்துருக்குன்னா 1.5 இன்ச்சு கொடுத்துருக்கோம். ஹைட்டு வந்து 2 இன்ச்சு கொடுத்துருக்கோம். ஓகேங்களா. அடுத்து ரெசல்யூஷன் சொல்லுவாங்க. ரெசல்யூஷன் என்னென்னா 200 கொடுத்தீங்கன்னா இதான் வந்து passport size. Passport சைஸ்க்கு வந்து கரெக்டான ரெசல்யூஷனு. இதே 300 கொடுத்தீங்கன்னா இந்த பேனரில், அதாவது பேனர்லாம் போடுறாங்க, டிஜிட்டல் போர்டெலாம் போடுறாங்கல்ல, அதுக்கு வந்து இங்கே 300 கொடுப்பாங்க. passport சைஸ்க்கு 200 கொடுத்தா போதும். அதாவது ரெசல்யூஷன் என்னென்னா ஃபோட்டோவுடைய குவாலிட்டி. ஓகேங்களா. இப்போ இங்கே 200 கொடுத்துங்க. அப்போ என்ன ஆகுது, கிராப் டூலை யூஸ் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் வந்து என்ன செஞ்சுருக்கோம், வித்து 1.5 கொடுத்துருக்கோம், 1.5 இன்ச்சு கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஹைட்டு வந்து 2 இன்ச்சு கொடுத்துருக்கோங்க. ரெசல்யூஷன் வந்து 200 கொடுத்துருக்கோம். ஓகேங்களா. கொடுத்துட்டு இப்போ என்ன செய்யணும், இந்த கிராப் டூலை வந்து இந்த ஃபோட்டோ மேலே வச்சு மவுஸில் ஒரு ட்ராக் பண்ணுங்க. அதாவது இப்படி வரையணும். இந்த மாதிரி வரைஞ்சிங்கன்னா எந்த அளவு உங்களுக்கு passport size வேணுமோ அந்த அளவு இப்படி ட்ராக் பண்ணிவிட்டு இப்போ இந்த ஆரோ பட்டனை வச்சு, ஆரோ பட்டன் இருக்குல்ல, அப்பு டவுன் ஆரோ இருக்குல்ல, அதை வச்சு ஆல்ட்ரு பண்ணிங்க. இந்த மாதிரி எந்த அளவு கரெக்டாக வேணுமோ அந்த அளவு மூவ் பண்ணிங்க. இப்போ எனக்கு இந்த அளவு கரெக்டாக வந்துருச்சு. இப்போ ஃபோட்டோ கரெக்டாக இருக்குது. என்ன ரைட் சைடில் கொஞ்சம் தள்ளிங்க, இந்த அளவு கரெக்டாக இருக்குது எனக்கு ஃபோட்டோ. கொடுத்துட்டு ஜஸ்ட் என்ட்ரு தட்டினீங்கன்னா இது passport size photo மாறிக்கும். இப்போ என்ன ஆயிடுச்சுங்க, இது passport size photo மாறிடுச்சு. ஓகேங்களா? அடுத்து நெக்ஸ்ட் என்ன செய்யணும், நெக்ஸ்ட் வந்து இந்த ஃபோட்டோவை வந்து நம்ம என்ன செய்யணும், இன்னும் கொஞ்சம் சின்னதாக்கணும். அப்போ தான் வந்து நம்ம என்ன செய்யும், நம்ம வந்து கட் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு passport size போகிறோம், மேக்ஸியில் போகிறோம், மேக்ஸினா வந்து கார்டு சைஸில் 8 ஃபோட்டோ உட்காராங்க. அப்போ தான் வந்து கட் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். அப்போ என்ன, இந்த ஃபோட்டோவை கண்ட்ரோல் ஏ கொடுத்துங்க. கண்ட்ரோல் ஏ மீன்ஸ் செலெக்ஷன் பண்ணுறது. கண்ட்ரோல் டி கொடுத்துங்க. கண்ட்ரோல் ஏ அடுத்தது கண்ட்ரோல் டி கொடுத்துங்க. கொடுத்துட்டு இந்த ஃபோட்டோவை வந்து இந்த இப்படி கார்னரில் கொண்டு வந்தீங்கன்னா இந்த மாதிரி ஆரோ மாறும். இப்போ வந்து என்ன இருக்குது, வேறு ஆரோ இருக்குது. இந்த கார்னரில் கொண்டு வாங்க, அந்த ஆரோ மாறுது பார்த்தீங்களா? அப்படி மோஸை வச்சு ஜஸ்ட் கிளிக் பண்ணி கொஞ்சம் சின்னதாகிக்கிங்க. அந்த அளவு சின்னதாகிங்க. சின்னதாகிட்டு இப்போ கரெக்டாக நீங்கள் மூவ் பண்ணி வச்சிங்க, சென்டரில் வச்சிங்க. இப்போ பாருங்கள், கரெக்டாக மூவ் பண்ணி சென்டரில் வச்சுக்கிட்டேன். இப்போ ஜஸ்ட் என்டர் தட்டிடுங்க. திருப்பி இந்த செலெக்ஷன் போகிறதுக்கு கண்ட்ரோல் டி கொடுத்தீங்கன்னா அந்த செலெக்ஷன் போயிடுங்க. இப்போ இந்த ஃபோட்டோ வந்துருச்சு. இப்போ passport size photo ready ஆகிடுச்சிங்க. ஒரு ஃபோட்டோ ரெடியாக இருக்குது. இந்த ஃபோட்டோ என்ன செய்ய போகிறோம், ஒரு பேப்பரில், அதாவது ஒரு கார்டு சைஸில் கொண்டு போய் வைக்க போகிறோம். அதாவது மேக்ஸில் கொண்டு வைக்க போகிறோம். எப்படி வைக்கிறதுனா, அதுக்கு ஃபஸ்ட்டு என்ன செய்யணும், இந்த ஃபோட்டோ வந்து டிஃபைன் பண்ணிக்கணுங்க. எடிட்டில் போய் நேராக என்ன செய்ய வேண்டியது, டிஃபைன் பேட்டர்ன் கொடுத்துங்க. எடிட்டில் போய் டிஃபைன் பேட்டர்ன் கொடுத்தீங்கன்னா என்ன நேம்னு கேட்கும். ஏதோ ஒரு நேம் கொடுத்துங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு அஜித்னா அஜித்னு கொடுத்துங்க. கொடுத்துட்டு ஓகே கொடுத்தாச்சுங்க. ஓகே கொடுத்தீங்கன்னா இந்த நேம் வந்து சேவ் ஆகிடுச்சு. எதில் சேவ் ஆகிடுச்சுன்னா டிஃபைனில் வந்து சேவ் ஆகிடுச்சு. டிஃபைன் பேட்டர்னில் வந்து சேவ் ஆகிடுச்சுங்க. இப்போ அடுத்தது என்ன சொல்லுங்க, இந்த ஃபோட்டோ வந்து ஒரு மேக்ஸி சைஸு கொண்டு வரணும். மேக்ஸில் வந்து எத்தனை ஃபோட்டோ உட்காரோம், 8 ஃபோட்டோ உட்காரோங்க. அப்போ நேராக ஃபைலில் போய் நியூ கொடுத்துருங்க. ஃபைலில் போய் நியூ கொடுத்துருங்க. நியூ கொடுத்து ஜஸ்ட் கிளிக் பண்ணிவிட்டு அதனுடைய வித்து எவ்வளோ வேணும், வித்து 6, இல்லைன்னா இங்கே போய் எடுத்துக்கலாம். அதில் போய் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த இருக்கு பாருங்க, இந்த இருக்கு பார்த்தீங்களா, 4க்கு 6 இப்படி போய் சூஸ் பண்ணா கூட ஓகே தான், எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி கஸ்டம் டைப் ஓப்பன் பண்ணிக்கிட்டு வித்து வந்து 6 வச்சிங்க. வித்துன்னா அகலம், அகலம் வந்து 6 வச்சிங்க. ஹைட் வந்து 4 வச்சுக்க வேண்டியது. ரெசல்யூஷன் வந்து 200 வச்சுக்க வேண்டியது. வச்சுக்கிட்டு ஓகே கொடுத்துங்க. ஓகே கொடுத்துட்டீங்கன்னா இந்த இதான் வந்து ஒரு கார்டு சைஸுங்க. இந்த கார்டு சைஸில் கொண்டு இந்த ஃபோட்டோவை உட்காந்து உட்கார வைக்கணுங்க. எப்படி உட்கார வைக்கிறது, நேராக எடிட்டில் போய் என்ன செஞ்சிட வேண்டியது, ஃபில் இருக்குது பாருங்க, ஏற்கனவே டிஃபைன் பண்ணி வச்சிருக்கோம். எடிட்டில் போய் ஃபில்லு கொடுத்துட்டு இந்த கஸ்டம் பேட்டர்ன் டாட்டை கிளிக் பண்ணீங்கன்னா அதில் அஜித் ஃபோட்டோ ஆல்ரெடி இருக்கும். நம்ம ஏற்கனவே செட் பண்ணி வச்சிருக்கோம்ல, இந்த இருக்கு பாருங்க, செட்டாக இருக்கு பாருங்க. ஜஸ்ட் இப்படி கிளிக் பண்ணிட்டு ஓகே கொடுத்தீங்கன்னா அழகாக வந்து உட்காந்துருங்க. புரியுதுங்களா? இதே மாதிரி தான் வந்து நம்ம என்ன செய்ய வேண்டியது, ஒரு passport size photo வந்து Photoshopல இந்த மாதிரி தாங்க ரெடி பண்ணுறது. இதை ஒர்க் பண்ணி பாருங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ கிளிப் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எனக்கு என்கரேஜ் பண்ணுங்க. இவ்வளோ நேரம் இந்த வீடியோ கிளிப்பை வந்து பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.
200.